Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மார்னிங் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற வேலை தான் மெயினாக இருக்கும். ஸோ அன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா, ஸோ எந்திரிச்ச உடனே வெளியே கீரை வர சத்தம் கேட்டுச்சு. ஸோ கீரை தான் வருது அப்படின்ட்டு பார்த்தா கீரை வரலை, வாழைப்பூ வந்துட்டு இருந்துச்சு. ஸோ வாழைப்பூ இப்போ உடனே வாங்கி பண்ண முடியாது அப்படிங்கிறனால வாழைப்பூவும் வாங்கலை. இன்னொன்று வாழைப்பூவோட ப்ராசஸ் வேறு ரொம்ப பெரிய ப்ராசஸ். ஃபஸ்ட்டே ஆஞ்சி அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் தான் சமைக்கிற மாதிரி இருந் இருக்கும் அப்படிங்கிறனால வாங்கலை. ஸோ முந்தின நாள் வந்து கொ பாவைக்காவும் சாம்பாரும் தான் வச்சுருந்தேன். ஸோ அதுலேருந்து ஒரு பாவைக்காய் எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து பாவைக்காய் புளிக்குழம்பு பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இந்த பாவைக்காய் புளிக்குழம்புன்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது என் கூட ஒர்க் பண்ணுறவங்களோட அம்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக பாவைக்காய் புளிக்குழம்பு வைப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போ அவங்க பாவைக்காய் புளிக்குழம்பு வச்சாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குழம்பு கொடுத்து விடுவாங்க, நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்காக. ஸோ நான் வீட்டில் வச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாயிட்டு. ஏன்னா இந்த ஒரு குழம்பு இருக்கிறதையே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பொரியல் பண்ணும்போது தான் ஓ பாவைக்காய் புளிக்குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஸோ பாவைக்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் தான் எடுத்திருந்தேன். ஸோ தக்காளியை வந்து கட் பண்ணி போடாமல் பேஸ்ட் மாதிரி அரைச்சி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இதுக்கு தேங்காய் ஊற்றாமல் நல்லா வத்த வச்சு பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. ஸோ அதனால் தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு புளியும் ஊற்றுறனால தக்காளி வந்து இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா குழம்பு வந்து நான் கம்மியாக தான் பண்ணுறேன். ஸோ அது கூட கொஞ்சம் வெள்ளைப்பூடும் கட் பண்ணி எடுத்து சின்ன வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ பாவைக்காய் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பாவைக்காய் நல்லா வதக்கி எடுக்கும்போது கசப்புத்தன்மை நமக்கு சுத்தமாகவே இருக்காது.
ஃபர்ஸ்ட்டெல்லாம் பாவைக்காய் புளிக்குழம்பு அப்படின்னாலே வித்தியாசமாக இருக்கும். என்னடா பாவைக்காலெல்லாம் புளிக்குழம்பு பண்ணுவாங்களா அப்படின்ட்டு யோசித்து, இன்னொன்று கசப்பாக இருக்கும் அப்படின்ட்டு அது வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டேன் யார் கொடுத்தாலுமே. ஸோ ஒன் டைம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அது ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ தாளிக்கிறதுக்காக கடுகு, சீரகம், அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டையுமே மொத்தமாகவே சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் காயத்தூளும் சேர்த்து அந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி புளியும் கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளி ஒரு சின்ன சைஸ் அளவு தான் புளி எடுத்திருந்தேன். ஸோ அப்புறம் மசாலா பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் மஞ்சள் தூள், சீரகத்தூள் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சு வத்துற ஸ்டேஜில் பாவைக்காவையும் வதக்கி வச்சிருந்த பாவைக்காவையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு குழம்பு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வற்ற வைக்கணும். அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். ஸோ இப் இந்த அளவுக்கு நல்லா வற்ற வச்சிட்டேன். ஏன்னா வத்த வத்த தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பாவைக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அன்றைக்கி கூட்டுக்கு பார்த்திங்கன்னா கேரட் தான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி பாவைக்காய் புளிக்குழம்புக்கு ஒரு அப்பளம் முட்டை இருந்தாலே போதும். இது வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்வினுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறனால கேரட் தான் பொரியல் பண்ணியிருந்தேன். குக்கிங் வேலையெல்லாம் ஒருபடியாக முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து தூத்து தொளிக்கிறதான். ஆக்சுவலி இது ஃபஸ்ட்டே பண்ணுவாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே உள்ள வேலையெல்லாம் பார்ப்பேன். இப்போ கொஞ்சம் வெயில் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப வெயில் அடிக்கலை, ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் தண்ணி வாசலில் அதிகமாக தெளிக்கும் போது தான் கொஞ்சம் கூலிங்காகவும் நமக்கு இருந்த மாதிரி இருக்குது. ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம வாசல் முன்னாடி அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வந்து கடைக்கு போயிருந்தோம். இப்போ என்னன்னு தெரில, இந்த கிர்னி பழம் மேலே ரொம்ப ஆசையாயிடுச்சு. யூஸ்வலாக தர்பூசணி தான் வாங்கி சாப்பிடுவேன் இந்த மாதிரி வெயில் நேரத்தில். ஆனால் கிர்னி பழம் வந்து இப்போ ரொம்ப ஃபேவரட் ஆகிட்டு எனக்கு. ஸோ வாங்கியிருந்தோம் பார்த்திங்கன்னா ரொம்ப காயாக இருந்துச்சு வாங்கும்போதே. ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காயாக இருந்தாலுமே வாங்கிட்டு வந்தேன். ஸோ லைட்டாக பழமாக ஆன மாதிரி இருந்துச்சு. பட் கட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அது வந்து இன்னுமே பழம் ஆகலை. ஸோ அதனால அந்த சீட்ஸ் எடுக்கிறது, அப்புறம் அதை ஸ்பூன் வச்சு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஃபஸ்ட்டெல்லாம் இந்த வெயில் காலம், மழைக்காலம் இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஓ, இந்த காலத்துக்கு இது சாப்பிடணும் அப்படின்லாம் நினச்சி சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இப்போ என்னன்னே தெரில, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹீட்டுக்கு வந்து ஃபேஸில் பரு இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணதுக்காகவே ஏதாவது கொஞ்சம் தண்ணி பழம் மாதிரி வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து ஜூஸ் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படியே ஜூஸ் போட்டு ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். என்னடா காலையில் எல்லோரும் பரபரப்பாக இருப்பாங்களே, ரிலாக்ஸாக ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்வினை வந்து ஸ்கூலுக்கு கிளப்புறது, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே ஹஸ்பண்டோட வேலை தான். மார்னிங் வந்து என்னோடய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தான் இருக்கும். எல்வினுக்குமே மார்னிங் பார்த்திங்கன்னா கேரட் ஜூஸ், அப்புறம் மாதுளம்பழ ஜூஸ் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போட்டு கொடுப்பேன். ஏன்னா மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் டீ காஃபி எதுவுமே கிடையாது. நிறைய வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் மார்னிங் வந்து சமையல் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஜூஸை போட்டு கொஞ்ச நேரமாவது ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ எல்வினும் அப்படியே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருசாக வேலை கிடையாது. ஸோ அன்றைக்கி வந்து இட்லி பொடி தான் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இட்லி பொடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட். அதுவும் எல்வினை ஸ்கூலுக்கு போகிற முன்னாடி காலையில் சாப்பிட வைக்கிறதுக்கு இட்லி பொடி வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ அவன் ரொம்பவே கேட்டுட்டு இருந்தான், அம்மா இட்லி பொடி ரெடி பண்ணு ரெடி பண்ணு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து உளுந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும் இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எள், இதுக்கு இது ரெண்டு தான் மெயினாக கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் எடுத்து நம்ம வதக்கணும். எள்ளு வறுக்கும் போதே நல்லா படபடன்னு சத்தம் கேட்குறது வந்து கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காண்டி நம்ம வந்து கறிக்கிடக்கூடாது. ஸோ எள்ளு வந்து சீக்கிரம் கருகிரும் நம்ம வதக்கிறதுக்காக. ஸோ காஞ்ச மிளகாவும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்பவே கம்மியாக இருந்தால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது இட்லி பொடிக்கு. ஸோ நான் இந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஸோ அதுவுமே கருகாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நம்ம காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு. ஆல்ரெடி இட்லி பொடி பண்ணுறது ஒரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போது ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க வெள்ளைப்பூடு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. வெள்ளைப்பூடு எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நமக்கு நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ரெண்டு சின்ன துண்டு காயமும் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது வந்து ஆயில் ஆட் பண்ணியும் வதக்குவாங்க. ஆனால் நம்ம ஆயில் சேர்த்து வதக்கும்போது ரொம்ப நாள் வரைக்கும் இருக்காது. கொஞ்சம் சீக்கிரம் அந்த எண்ணெய் வாடை அடிக்கும் நமக்கு அந்த பொடியில். ஸோ நான் எப்போவுமே ஆயில் ஆட் பண்ணாமல் தான் அப்படியே எல்லாமே நல்லா வதக்கி எடுப்பேன், கருகாத அளவுக்கு. ஸோ எல்லாமே நல்லா வதக்கி அதை கிரைண்ட் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ எப்படா நம்ம இட்லி வச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் மொத்தமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். இதில் வத்தல் அரைப்படுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம முழுசாக எல்லா வத்தலையும் போட்டு அரைக்கும் போது அவ்வளோ ஈஸியாக அரைப்படாது. ஸோ கொஞ்சம் உளுந்து வத்தல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைப்படும் போது தான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்படும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எவ்வளோ நாளானாலும் நமக்கு கொஞ்சம் கூட கெட்டு போகாது. ஏன்னா எல்லாமே நல்லா வறுத்து தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆயில் விட்டு வதக்கி அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. ஸோ ஆயில் விட்டு வதக்கி பண்ணும்போது தான் கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த எண்ணெய் காம்புன வாடை அடிக்கும் நமக்கு. இது எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு கெட்டே போகாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுவோட இந்த வீடியோ முடியுது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.